பாருங்கள், இந்த பாத்திரம் எல்லாம் எப்படி இருக்குன்னு. இது என்ன தான் புளி போட்டு விளக்குனாலும் கொஞ்ச நாள் ஆனால் அப்படியே மாறிடுது. இன்றைக்கி கொஞ்ச நாள் வரைக்கும் வச்சுருக்கிற மாதிரி நல்லா பளபளன்னு விளக்கலாம். எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த டம்ளர் எல்லாம் பாருங்கள், இந்த மூடி எல்லாம். இப்போ இதெல்லாம் நல்லா பளபளன்னு விளக்குறதுக்கு என்னென்ன தேவைன்னு பாருங்கள். நீங்கள்
பத்தே நிமிஷத்தில் பள பள பளன்னு ஆயிடுச்சு. எவ்வளோ நல்லா வெள்ளை. எங்கள் சொந்தக்கார பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீட்டில் இந்த மாதிரி பாத்திரம், பித்தளை பாத்திரம், சாமி பாத்திரம்லாம் விளக்கி வச்சுருந்தாங்க. பள பளன்னு அப்படியே முகம் தெரியுமா இருந்தது. எப்படி கண்ணு இதெல்லாம் பண்ணீங்க? நாங்கெல்லாம் பண்ணால் கொஞ்சம் வெள்ளையே ஆக மாட்டேங்குது, ரொம்ப நேரம் தேய்க்க வேண்டியது. அம்மா ஒன்றுமே வேண்டாம்மா, வீடு துடைக்கிற அந்த லிக்விடு ஒரு ஒரு மூடி, அதுலேயே வினிகர் ஒரு ஸ்பூனு, கல் உப்பு ஒரு கை நிறைய போட்டுக்கோங்க, புளி ஒரு கொட்டை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். நம்ம பாத்திரம் தேய்க்கிற நாருக்கு ஒரு மணி நேரம் ஊ சுடு தண்ணி வச்சு ஊற்றி ஒரு அன்னக்கூடையில் போட்டு துவைக்கிற ரின்னு சோப்பு தூளோ ஏதோ ஒரு சோப்பு தூள் ஒரு ஸ்பூன் அதில் போட்டுருவோமா இல்லையா? நம்ம பழைய சோப்பு பாத்திரம் தேய்க்கிற சோப்பு இருந்தால் கூட அந்த குட்டி சோப்புங்க இருந்தால் அதில் போட்டுட்டா காலை தான் செய்கிறேன், வேலைக்கு போகிறனால எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிச்சு. நான் சும்மா ஒரு பத்தே நிமிஷம் தான் சுடு தண்ணி நல்லா ஆவி பறக்க கொதிக்க வச்சு அதில் இந்த வினிகர் ஒரு ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் ஒரு மூடி வினிகர் ஒரு மூடி, இது ஒரு மூடி, வீடு துடைக்கிற லிக்விடு ஒரு மூடி, அப்படி ஊற வச்சுட்டு வேறு வேலை வீடெல்லாம் தொடச்சி எல்லாம் பண்ணிட்டு வாங்க. சூப்பராக விளையாச்சு. உண்மையாக ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அந்த சொன்ன பொண்ணுக்கு ஒரு thanks.
ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எப்.